அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் சசிகலாவிற்காக NDA கூட்டணியிலிருந்து TTV தினகரன் வெளியேறினாராம். TTV தினகரன் 2 நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது நான் NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளேனா இல்லையா என்பது குறித்து நயினார் நாகேந்திரன் தான் பதிலளிக்க வேண்டும். நான் எப்படி இதற்கு பதிலளிக்க முடியும்? நான் வரும் டிசம்பர் மாதம்தான் எந்த கூட்டணியில் இடம்பெறுவேன் என அறிவிப்பேன் என குறிப்பிட்டிருந்தார். TTV தினகரன் மட்டுமே நான் தொடர்ந்து NDA கூட்டணியில் இருக்கிறேன் என பதிலளித்து வந்தார். ஆனால் அவரும் தற்பொழுது நான் NDA கூட்டணியில் இல்லை, NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்ற அளவிற்கு பேசினார். அவரின் இந்த மன வருத்தத்திற்கான காரணம் என்ன என விசாரித்த போது, சமீபத்தில் GK Moopanar அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அப்பொழுது அந்த நினைவு நாளில் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து விட வேண்டும் என GK Vasan திட்டமிட்டிருந்தார். இதனால் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி யார் யாரெல்லாம் வருகிறார்கள் என விசாரித்ததாகவும், அப்பொழுது TTV தினகரன், பாரிவேந்தர், சண்முகம், நயினார் நாகேந்திரன், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் வருவதாக அவர் பதிலளித்ததாகவும், உடனே எடப்பாடி பழனிசாமி TTV தினகரன் வருவதாக இருந்தால் நான் வரவில்லை என பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் GK Vasan TTV தினகரனிடம் இதை எப்படி அறிவிப்பது என தயக்கத்தில் இருந்ததாகவும், ஆனால் அண்ணாமலை அவர்கள் GK Vasan TTV தினகரனிடம் இதை தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. நீங்கள் வருவதாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி வரமாட்டேன் என அடம்பிடிக்கிறார், எனவே நீங்கள் வர வேண்டாம் என அண்ணாமலை கூறியதாகவும், அதன் பின்புதான் TTV தினகரன் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் மிகப்பெரிய மன வருத்தத்திற்கு ஆளானார் TTV தினகரன் என கூறப்படுகிறது. இதனால் தான் கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் அவர் அறிவித்து விட்டார். NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான முக்கிய காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை எனவும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்ட போது அதில் சசிகலாவின் முதல் ஆப்ஷனாக இருந்தவர் செங்கோட்டையன் மட்டுமே. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ TTV தினகரனை பிடித்து, நான் OPSஐ விட உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், எனவே எனக்கு இந்த பதவியை பெற்றுத் தாருங்கள், செங்கோட்டையனால் அவ்வளவு பணத்தை புரட்ட முடியாது, ஆனால் என்னால் புரட்டிவிட முடியும் என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. TTV தினகரன் தான் சசிகலாவிடம் இவரை அறிமுகப்படுத்தி, இவர் நமக்கு விசுவாசமானவர், OPSஐ விட விசுவாசமாக இருப்பார், நாம் கூறுவதை செய்வார், எனவே இவரை முதலமைச்சராக்கி விடலாம் என கேட்டுக்கொண்டதாகவும், அதன் பின்புதான் சசிகலா எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்தார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இப்படி சசிகலா, TTV தினகரன் என இருவரையும் ஏமாற்றித்தான் தற்பொழுது கட்சியை அபகரித்துக் கொண்டு முதலமைச்சர் வேட்பாளராகவும் தன்னை அறிவித்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுபோன்ற சூழ்நிலையில் ஒரே மேடையில் அவரோடு இருக்கும் பொழுது தேவையில்லாமல் TTV தினகரன் எதையாவது பேசி வைத்து விட்டால் அது தர்ம சங்கடத்திற்கு கொண்டு போய் முடியும். எனவே TTV தினகரன் வருவதாக இருந்தால் நான் வரமாட்டேன் என கூறியதற்கான காரணம் இதுதான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் TTV தினகரன் இதற்காக மட்டும் வெளியேறவில்லை என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். காரணம், செங்கோட்டையன் திடீரென அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இதனால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செங்கோட்டையன் செய்தியாளர்கள் சந்திப்பை முடித்தவுடனேயே TTV தினகரன், சசிகலா, OPS போன்றவர்கள் செங்கோட்டையனோடு தொலைபேசியில் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது தெரியவில்லை என்றாலும் கூட சசிகலா தரப்பு செங்கோட்டையனை சமாதானம் செய்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த அதிமுக தான் சாத்தியம் என சசிகலா வலியுறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் OPSும் அதற்காகத்தான் தனது மாநாட்டையும் தள்ளி வைத்ததாக கூறப்படுகிறது. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அவர் மாநாடை நடத்துவதாக அறிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் மாநாடு நடத்த தகுந்த சூழ்நிலை இல்லை என கருதித்தான் OPSும் தனது மாநாட்டை தள்ளி வைத்தார். மேலும் செங்கோட்டையனின் முடிவு என்ன என்பது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. அதன் பின்பு சசிகலா, OPS, TTV தினகரன், செங்கோட்டையன் என அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட உள்ளார்களா அல்லது செங்கோட்டையன் மாற்றுக் கட்சிக்கு, அதாவது திமுகவிற்கு செல்ல உள்ளாரா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஏனெனில் செங்கோட்டையனோடு முத்துசாமி, செந்தில் பாலாஜி போன்ற திமுக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், செங்கோட்டையனுக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பு மற்றும் அமைச்சரவையில் இடம் இந்த இரண்டும் உறுதி செய்யப்படும் என அவர்கள் வாக்குறுதி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையனின் நிலைப்பாடு என்ன என்பதை அனைவரும் ஆவலோடு காத்துள்ளார்கள். இந்த காரணத்திற்காகத்தான் TTV தினகரனும் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.